நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் 35 இடங்களிலே ஒரே சின்னத்தில், இரட்டலை சின்னத்தில் தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு மாண்புமிகு அம்மாவின் வழியில் edapadiyar தலைமையில் தேர்தலை சந்தித்த ஒரே இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இன்னும் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தாலும் மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு 21 தொகுதிகளில் மட்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிட்டு எஞ்சிய 18 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு தாரை வார்த்திருக்கின்றது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் 2014 39 தொகுதிகளிலும் இரட்டை சின்னத்தில் போட்டியிட வைத்ததைப் போல இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் தில்லோடு தெம்போடு திராணியோடு 35 பாராளுமன்ற தொகுதிகளில் இரட்டை சின்னம் போட்டியிருக்கின்ற வரலாற்றை உருவாக்கியிருக்கின்றார். இந்த தேர்தலில் அம்மா அவர்களும் 2014 மாண்புமிகு தேதி அம்மா அவர்களும் தேசிய கட்சிகள் இல்லாத நிலையில் மக்களை சந்திக்க வேண்டும் பாராளுமன்றம், அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால்தான் தமிழகத்தின் குரல் யார் ஆட்சியில் வந்தாலும் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் என்ற நிலைப்பாட்டில் தேர்தலை சந்தித்தார்கள். மக்களும் அதற்கு ஆதரவளித்து 2014 39 இடங்களில் 37 இடங்களை பரிசாக தந்தார்கள், வெற்றியை தந்தார்கள். எனவே அண்ணன் edapadiyar அவர்களும் அம்மாவின் வழியில் இன்றைக்கு துணிச்சலோடு தேர்தலை சந்தித்திருக்கின்றார். இந்த தேர்தல் முடிவு இந்த ஆட்சியின் அவலங்களை, திராவிட முன்னேற்ற கழக 3 ஆண்டு கால ஆட்சியின் அவலங்கள், சீர்கேடுகள், விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, இன்னும் நிர்வாக சீர்கேடு, குடிநீர் தலைவிரித்தாடுகின்ற குடிநீர் பஞ்சம் அனைத்தையும் பிரதிபலிக்கும் வண்ணமாக நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவு இருக்கும். தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் நீங்கள் சொல்வதை போல் நமது தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் தென் மாவட்டங்களில் நீங்கள் சொன்னதை போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் டிசம்பர் 18, 17, 18 பெய்த கனமழை வரலாற்றில் இல்லாத 100 ஆண்டுகள் இல்லாத மழை பெய்தும் இந்த அரசு முறைப்படுத்த தவறி அந்த மழை பெய்ந்த நீரை சேமிக்க வைக்க தவறியதன் காரணமாக இன்றைக்கு நாம் கண்கூடாக காணுகின்ற நிலை தண்ணீர் பஞ்சம் வந்திருக்கிறது என்று சொன்னால், மாண்புமிகு அண்ணன் edapadiyar கொண்டு வந்த அற்புதமான திட்டமான மராமத்து பணி என்ற திட்டம், மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மாள் கொண்டு வந்த மழைநீர் சேமிப்பு திட்டம் ஆகிய திட்டங்களை எல்லாம் முறையாக இவர்கள் பயன்படுத்தாத அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பயன்படுத்தாத காரணத்தினால் இந்த அளவிற்கு வரலாறு காணாத மழைப்பொழிவு, நூற்றாண்டு இல்லாத மழைப்பொழிவு வந்தும் இன்றைக்கு குடிநீர் பஞ்சம் என்று சொன்னால் இவர்களுடைய நிர்வாக சீர்கேடை, ஆட்சியின் அவலத்தை, ஆட்சியின் கையாலாகத்தனத்தை இது வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கின்றது. இதிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த அரசு இருக்கின்ற வரை மக்கள் காப்பாற்றப்பட மாட்டார்கள். இதுதான் நிலைமை, யதார்த்த நிலைமை. இல்லை, அவங்க 2021 ஆட்சிக்கு வந்ததே ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி மக்களை நம்ப வைத்து பொய்யான வாக்குறுதி 520 வாக்குறுதிகளை அளித்து அதன் விளைவாக ஒரு மாயை ஏற்படுத்தியதன் விளைவாக மக்கள் நம்ப வைத்து கழுத்தறுத்து இன்றைக்கி மக்களை ஏமாற்றி வஞ்சித்து ஆட்சிக்கு வந்தார்கள். வந்த பிறகு 520 வாக்குறுதிகளில் 20 வாக்குறுதிகளை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. எனவே அதெல்லாம் இன்றைக்கு மக்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றார்கள், ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இருக்கின்ற புலிக்கு பயந்தவன் என் மேல் வந்து படுத்துக்கொள் என்று சொன்னதைப் போல தமிழகத்தில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளையும் யாரையும் சென்று விடாமல் அனைவரும் ஒவ்வொன்றாக அழைத்து கூட்டணியை பேசி கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது என்று சொல்ல நிலைப்பாட்டில் ஒவ்வொரு கட்சியாக அவர்களை சமரசம் செய்து அத்தனை கட்சிகளையும் உடன்பாட்டு கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தான் தேர்தலை சந்தித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் மக்கள் எதிர்ப்பை கண்டு அஞ்சி மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று சொல்லி தேர்தல் நேரத்தில் நடந்தது நாட்டு மக்களுக்கு தெரியும். 300 500 தேர்தலை நிர்ணயிக்காது. என்றைக்குமே தேர்தலை நிர்ணயிப்பது மக்களுடைய மனசாட்சி தான். இந்த மக்களுடைய மனசாட்சி என்று சொன்னால் இன்றைக்கு மக்கள் தேர்தல் வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டு விட்டோம், விலைவாசி உயர்வால் வஞ்சிக்கப்பட்டு விட்டோம், சட்டம் ஒழுங்கு சீரழிவால் சீரழிந்து கொண்டிருக்கின்றோம், இன்னும் ஆட்சி நிர்வாக சீர்கேடால் கடும் குடிநீர் பஞ்சம் மற்றும் இன்றைக்கி வறட்சி நிவாரணம் எதுவும் கிடைக்காத நிலையில் மக்களுடைய பிரதிபலிப்பு வேறு விதமாக இருக்கும். ஆனால் இவர்கள் எண்ணம் 300 500 வைத்து விலைக்கு வாங்கிக்கொள்ளலாம் இருக்கிறார்கள். அது இந்த தேர்தலில் பலிக்காது என்ற தேர்தல் முடிவு நிச்சயமாக வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.